திருப்பத்தூரில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி அரசினர் தோட்டம் பகுதியில் உள்ள திருப்பத்தூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் மாநில தலைவர் டில்லிபாபு தலைமையில் நடைபெற்றது. ஜெயராமன், காளி, கோவிந்தன், சுப்பிரமணி, சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் சண்முகம், tamilnadu விவசாயி சங்க மாவட்ட செயலாளர் சாமிநாதன், இதில் ஜவ்வாது மலைவாழ் மக்கள் சங்க கௌரவ தலைவர் லக்ஷ்மணராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். tamilnadu விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் துளசி நாராயணன், தாலுகா செயலாளர் காசி, தொழிற்சங்க கூட்டமைப்பு கேசவன், பால் உற்பத்தியாளர் சங்க தலைவர் சிவாஜி, tamilnadu விவசாயிகள் சங்க மாவட்ட துணைத் தலைவர் வீரபத்திரன், மாவட்ட குழு உறுப்பினர் கோவிந்தராஜி, சிங்காரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் 2006 வன உரிமை சட்டத்தின் கீழ் அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும், நடுக்குப்பம் முதல் விளாங்குப்பம் வரை தார் சாலை அமைக்க வேண்டும், கம்புக்குடி செல்லும் இணைப்பு சாலையிலிருந்து கொத்தனூர் வரை செல்லும் சாலையை தார் சாலையாக அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் 300க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாநில தலைவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஏலகிரி முத்தானூர் கிராமத்தில் உள்ள நிலங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும், கோட்டூர் பகுதியில் உள்ள 15க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு பட்டா வழங்குவதாக சாராட்சியர் தெரிவித்ததாகவும், அதேபோன்று புதூர்நாடு மலைப்பகுதியில் உள்ள விளை நிலங்களில் பயன்படுத்தக்கூடிய JCB வாகனம் மற்றும் டிராக்டர் போன்றவற்றை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக சுமார் 50 ஏக்கர் விளைநிலங்களுக்கு பட்டா வழங்காமல் இருந்தது. அதை பரிசீலித்து உடனடியாக பட்டா வழங்கப்படுவதாகவும், வனத்துறையினர் குடிநீர் பைப் அமைப்பதற்கும் அனுமதி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். காலையிலிருந்து காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து நடந்து வந்தது. ஆட்சியருடன் பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டதால் அனைவரும் கலைந்து சென்றனர்.
மக்கள் சங்கம் நடத்திய காத்திருப்பு போராட்டத்தின் மூலமாக மரியாதைக்குரிய திருப்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் திரு சந்திரசேகர், அதே போல் டிஎஸ்பி, தாசில்தார், மாவட்ட பழங்குடி நல அலுவலர், ரேஞ்சர் இவர்களெல்லாம் கலந்து கொண்ட இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் வைத்திருக்கிற கோரிக்கைகளை ஒரு மாதத்திற்குள்ளாக ஏலகிரி மலையினுடைய வீட்டு மனையை அளந்து, நிலத்தை அளந்து அவர்களிடத்திலே சப்டிவிஷன் செய்து பட்டா வழங்கப்படும் என்றும், அதே போல் கோட்டூரில் நிலுவையில் இருக்கக்கூடிய 15 வீடுகளுக்கு பட்டா வழங்கப்படும் என்றும், இரண்டாவதாக ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய வெளாங்குப்பம், கொத்தனூர், கம்புக்குடி இப்பேற்பட்ட கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்கனவே கொத்தனூருக்கும் வெளாங்குப்பத்துக்கும் பர்வேஸ் கோர்ட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. 1.5 மாதத்துக்குள்ளாக முடித்து அந்த பணியை நாங்கள் துவக்குகிறோம் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார்.